அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள், மீண்டும் கொட்டி தீர்க்க போகும் கனமழை. மீண்டும் வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய புயல் சின்னம். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகும். மேலும் புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை காரணமாகும். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தற்போது புதிய எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் குறிப்பாக எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் மேலும் சில கூடுதல் தகவலை நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மழை சம்பந்தமான வீடியோக்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சற்று முன் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி அந்தமான் ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதாகவும் இவை இலங்கை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி நோக்கி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை பரவலாக பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டிசம்பர் ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் டிசம்பர் ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை அநேக இடங்களிலும் மிதமான முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கடலோர பகுதியில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தென் கடலோர மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் பதினைந்தாம் தேதி உருவாகி ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் பதினாறு முதல் இருபது வரையிலான காலகட்டத்தில் சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் மழை மழை தீவிரமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று முதல் பதினான்காம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் மேலும் சில மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்பதால் மழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படி தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.